ரோகிணி எல்லாம் வசமாக சிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் ரோகிணியோட ஆட்டம் தனியாக இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் மாட்ட மாட்டேங்கிறாங்க, எல்லா தப்பும் செய்கிறாங்க. பட் மாட்டாமல் இருக்கிறது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. இன்னைக்கு எபிசோட் பார்த்துருப்பீங்க, அதில் முத்து வந்து அடுத்த பிளான் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சிந்தாமணி கையிலேருந்து வண்டி கிடைக்காது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே இருக்கிற ஆட்களில் உங்ககிட்ட சிந்தாமணி எவ்வளோ பணம் கொடுத்தா எங்கள் வண்டியை தூக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு 30,000 கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. சரி, அந்த 30,000 நீங்கள் கொடுத்துரு, மீதி 40,000 சிந்தாமணி இங்க கொண்டு வர சொல்லு, அந்த வண்டி மொத்தம் 70,000, அந்த பணத்தை கொடுத்துருங்க, வண்டி வரலனாலும் பிரச்சனை கிடையாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டாரு. அவங்களும் ஃபோன் பண்ணி சிந்தாமணிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாங்க. சிந்தாமணி இப்ப செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. தேவையே இல்லாம ரோகிணி பேச்சை கேட்டு வசமா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம சிந்தாமணி பேசாம அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துருந்துருக்கலாம். தேவையே இல்லாம ரோகிணி வந்து நான் ஒரு வெயிட்டான ஒரு ஆர்டர் தரேன் அப்படின்றத கேட்டு இப்ப வசமா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கப்புறம் சிந்தாமணி என்ன பண்ண போறாங்க? கண்டிப்பா அவங்க கையில இருந்து காசு கொடுக்க மாட்டாங்க, இது நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம எதுக்கு இந்த காசு கொடுக்கணும், இந்த பிளானை போட்டு கொடுத்தது ரோகிணி தான், அப்ப ரோகிணி தான் நான் பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி ரோகிணிக்கு ஒரு போனை போடுறாங்க. ஸோ அந்நேரம் ரோகிணி எடுத்து, என்ன மேடம் சொல்லுங்க, எல்லாமே பக்காவா முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எல்லாமே பக்காவா முடிஞ்சிருச்சு, ஆனா இதுல ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரோகிணி இருந்துகிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒண்ணும் கிடையாது, எல்லா விஷயத்தையும் நாங்க பண்ணோம், ஆனா முத்து கண்டுபிடிச்சிட்டான், இப்ப அதுதான் பிரச்சனை, நீ என்ன பண்றங்கன்னு ஒரு 40,000 மட்டும் எடுத்து கொடுத்துருக்கன்னு, ஏன்னா எனக்கு வேற வழி தெரியலங்கன்னு, என்கிட்ட வந்து ஏதாவது விசாரிச்சாங்க முத்து வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போனா அப்படின்னா நான் உன் பேரை சொல்ல வேண்டியது வருங்கன்னு, பாத்துக்கோ கண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப ரோகிணிக்கு வந்து செம்ம டென்ஷன். ஏற்கனவே ரோகிணிக்கு சுத்தி பல பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இதுல சொந்த காசுல சூனிய வச்ச மாதிரி ரோகிணி அடிக்கு ஒரு அடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ஒண்ணுதான் இது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம், தேவையே இல்லாம போய் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. இப்ப வேற வழி கிடையாது, 40,000 மறுபடியும் கொடுத்தே ஆகணும், எப்படியாவது வாங்கி கொடுத்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கொஞ்சம் தப்புனா இவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அதனால எப்படியாவது அடிச்சு பிடிச்சி அந்த 40,000 வாங்கி கண்டிப்பா சிந்தாமணிட்ட கொடுக்க தான் போறாங்க. சிந்தாமணி அந்த 40,000 கொண்டுட்டு முத்துட்ட போய் கொடுக்க தான் போறாங்க. இதுதான் நடக்க போகுது. அண்ட் மீனாவுக்கு சர்ப்ரைஸா நம்ம முத்து வந்து புது வண்டி அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுக்குறாரு. மீனாவுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்னங்க சொல்றீங்க, புது வண்டி எதுக்கு வாங்குனீங்க, நம்ம வண்டி எங்க இருக்குது அப்படின்றத தான் நம்ம கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வேற சொல்லியிருந்தார்லங்க, நீங்க எதுக்காக புது வண்டி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல மீனா நம்ம வண்டி தான் இது, திருடுனது யாரு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆனா வண்டி இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வண்டியை அடிச்சு புடுங்கிறதுக்கு என்ன பண்ணலையோ அந்த வழியை செஞ்சு அவங்க கிட்ட இருந்து வண்டிக்கான பணத்தை வாங்கி புது வண்டி வாங்கிட்டேன் மீனா அப்படின்ற மாதிரி சொல்ல, யாருங்க அந்த வண்டியை எடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிந்தாமணி அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. சிந்தாமணி இவங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்களா, எதுக்குங்க இவங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் என்னைக்காவது அவங்க வழியில போறேனா பிரச்சனை பண்றேனா, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், ஆனா அவங்க அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்களே எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா மீனா, அவங்களால வந்து நிம்மதியாவே இருக்க முடியல, அவங்க இடத்த நீ பிடிச்சுக்கிட்ட அப்படின்ற பொறாமையில தான் அவங்க எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாப்போம் மீனா அவங்க எவ்வளவு தூரம் பண்றாங்களோ பண்ணட்டும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, ரோகிணிக்கு அங்க வயித்தெரிச்சலா இருக்குது. அட்ட பாவிங்களா டேய், என் காசை வாங்கி இப்படி புது வண்டி எடுத்து ஏன் முன்னாடி நிப்பாட்டி இப்படி வெறுப்பேத்துறீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தேவைதான், இது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தேவைதான், இதெல்லாம் அசிங்கப்பட்டு தான் ஆகணும். Thank you for வாட்சிங்.